மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம்.
இது அரசியல் வழங்குவதற்காக நான் தினேஷ்.
தாக்கமும் பின்னணியும். நான் நிரோஷா.
அப்புறம் நிரோஷா, இன்னைக்கு என்ன அரசியல்ல?
அரசியல்ல வந்து பல விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு. நம்மளும் வந்து தினமும் தினமும் சொல்லிக்கிட்டு இருக்கோம். அதுல வந்துட்டு இப்ப அதிகப்படியான அரசியல் நடக்கிறது நம்மளோட பாமக கட்சியில தான். ஸோ அந்த கட்சியில வந்து பாக்குறப்ப அந்த அப்பா மகன் சண்டை வந்து முடிவுக்கு வருமான்னு எதிர்பார்க்கறாங்க. ஆனா வர மாதிரி இல்லை. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு திசையில போய்கிட்டு இருக்கு. அப்படி இருக்கிறப்போ பொதுவா இந்த அரசியல்வாதிகளுக்கெல்லாம் வந்துட்டு வலினா நெஞ்சு வலிதான் வருமா, மத்த வலிலாம் வராதா? ஏதாவது ஒரு பிரச்சனைனா நெஞ்சு வலின்னு சொல்லி போய் ஒருத்தர் ஹாஸ்பிட்டல்ல படுத்துப்பாங்கல்ல. இப்ப அந்த மாதிரி பாமகல இருக்கக்கூடிய முக்கியமான தலைவர்கள்லாம் போய் ஹாஸ்பிட்டல் அடுத்தடுத்து படுக்கிறாங்களா? அது உண்மையா பொய்யா?
அதாவது சினிமால நடக்கிற மாதிரியே தான் இப்ப பாமகல நடந்திருக்கு.
ம்.
என்ன ஒரு விஷயம்னா, அன்புமணி அவர்கள், ramadoss அவர்கள் ரெண்டு பேரும் வந்து பாத்தீங்கன்னா போட்டி போட்டுன்னு இருக்காங்க. இதுல பாமக வந்து பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு என்ன பண்றாங்க, அன்புமணி ஆதரவாளர்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாண்டர்டா நிக்கிறாங்க.
ஆமா.
ஒரு சிலர் இல்ல நாங்க ஐயா ramadoss அவர்களுடைய ஆதரவாளர்கள் தான் அப்படின்னு நிக்கிறாங்க. ஒரு சிலர் வந்திருக்காங்க, ரெண்டு பேரை பேலன்ஸ்டு பண்ணி போயிடலாம், ஐயாவும் அவர்களே பேலன்ஸ்டு பண்ணி போயிடலாம், சின்ன ஐயாவும் பேலன்ஸ்டு பண்ணி போயிடலாம், இப்படி இருக்காங்க. ஸோ அந்த வகையில பார்க்கும்போது இவங்க ரெண்டு பேரும் வந்து பாத்தீங்கன்னா ஐயா ramadoss அவருடைய ஆதரவாளர் தான், அதுல எந்த வித மாற்று கருத்து இல்லை.
ம்.
ஆனாலும் அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, என்னைக்குனா ஒரு நாள் ஐயாவும் சின்ன ஐயாவும் சந்திச்சுப்பாங்க, ஒன்னா இணைஞ்சிருவாங்க. அப்படி இருக்கும் பொழுது நம்ம இவருக்கு சப்போர்ட் பண்ணா இவர் என்ன கோச்சுப்பாரு, இல்ல இவருக்கு சப்போர்ட் பண்ணா இவர் என்ன கோச்சுப்பாரோ, இப்படி பயந்துகிட்டு என்ன பண்ணிருக்காங்க, நெஞ்சு வலி ஐயா என்ன விட்டுடுங்க ஐயா அப்படின்ற ரேஞ்சில தான் போய் ஹாஸ்பிட்டல் படுத்திருக்காங்க.
ஆமா. ம்.
அன்புமணி அவர்கள் சேலத்திலையும் தருமபுரியிலையும் அந்த மக்கள் எல்லாம் சந்திச்சு பொதுக்குழு வந்து என்ன பண்ணிருக்காரு, கூட்டியிருக்காரு. ஸோ இப்படி இருக்கும் பொழுது சேலம் மாவட்டத்துல போகும்போது அந்த தொகுதி எம்எல்ஏ, அது இந்த மாவட்டத்துடைய எம்எல்ஏ, பாமக எம்எல்ஏ, சேலம் மேற்கு தொகுதி எம்எல்ஏ அருள், அவர் என்ன பண்ணணும், கம்பல்சரி போயிட்டு தலைவர் அப்படின்றதுனால போய் வரவேற்கணும். அன்புமணி அவர்களை என்ன பண்ணணும், ஹானர் பண்ணணும், ரிசீவ் எல்லாம் பண்ணணும். ஸோ இப்படி பண்ணா இவர் கோச்சுப்பாரு அப்படின்னு நினைச்சு அவர் நெஞ்சு வலியில போய் படுத்துட்டாரு. தருமபுரி தொகுதிக்கு நீங்க வந்துட்டீங்கன்னா அந்த மாவட்டத்தோட எம்எல்ஏ, பெண்ணாகரம் தொகுதி எம்எல்ஏ ஜி கே மணி அவர்கள் என்ன பண்ணணும், அன்புமணி அவர்களை போயிட்டு என்ன பண்ணணும், வரவேற்கணும், அவருக்கு வந்து என்ன பண்ணணும், எல்லாமே செய்யணும்.
ஆமா.
ஸோ அப்படி பண்ணா ஐயா அவர்கள் கோச்சிக்க போறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவரும் போய் நெஞ்சு வலியில படுத்துட்டாரு. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அன்புமணிக்கு யாரெல்லாம் சப்போர்ட் பண்றாங்களோ அவங்கள எல்லாரையும் கட்சியில இருந்து என்ன பண்றாரு, தூக்கிட்டே இருக்காரு ஐயா அவர்கள்.
ம்.
ஸோ இப்படி இருக்கும் பொழுது இந்த ரெண்டு பேரு, இவங்க ரெண்டு பேரை சண்டை போட்டுக்கிறது நம்ம தலை உருளமா அப்படின்ற ரேஞ்சில தான் ரெண்டு பேரும் போய் என்ன பண்ணிட்டாங்க, ஹாஸ்பிட்டல்ல போய் படுத்துட்டாங்க, எனக்கு நெஞ்சு வலி அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இந்த நெஞ்சு வலி உண்மையிலேயே வந்துச்சா வரலையா அப்படின்றது அவங்களுக்கு மட்டும் தான் தெரியும். என்னன்னா பொதுவா வந்து இது வந்து அரசியல் இப்படிதான் பேசப்படுது, அது எப்படி ஒரே நாள்ல ஒரே டைம்ல ரெண்டு பேருக்கும் நெஞ்சு வலி வரும் அப்படின்ற ஒரு கேள்விக்குறி இருக்குல்ல.
எல்லாருக்கும் நன்றி.
உண்மையிலேயே உங்களுக்கு நெஞ்சு வலி வந்ததுன்னா நம்ம வந்து என்ன பண்றோம், வருத்தப்படுறோம். ஏன்னா இவங்க உடல் நலம் ரொம்ப ஆரோக்கியம் பெற்று வெளியே வரணும், மருத்துவமனையிலேருந்து சீக்கிரமா வெளியே வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்றோம், இறைவனை வேண்டிக்கிறோம். ஆனா அதே சமயம் இவங்க ஆஹ் அன்புமணி அவர்களை கோச்சிக்க கூடாது, அன்புமணி அவர்களை போய் கலந்துக்கிட்டா ஐயா கோச்சுப்பாரு, ஐயாக்காக நம்ம அன்புமணி போய் பகச்சிக்க முடியாது, வராருன்னு சொல்லிட்டு நம்ம போய் பகச்சிக்க முடியாது. ஸோ இதை வந்து சால்வ் பண்ணணும், இதை தடுக்கணும்னா அப்போ நம்ம கையில இருக்கிற ஒரே ஒரு ஆயுதம் நெஞ்சு வலி அப்படின்றதுனால போய் படுத்துக்கிட்டா நம்மளை கண்டுக்க மாட்டாங்க, அடுத்து அவர் என்ன பண்றாரு போயிருவாரு அப்படின்னு சொல்லிட்டு தான் அவர் என்ன பண்ணிருக்க போயிருக்காரு. ஸோ ஆனா இருந்தாலும் அன்புமணி பொதுக்குழு கூட்டத்துல என்ன சொல்லியிருக்காங்க, நெஞ்சு வலி வந்த இரண்டு எம்எல்ஏக்களும் நம்ம என்ன பண்ணலாம், இறைவனை பிரார்த்திக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் அவரு சொல்லியிருக்காரு.
ம்.
ஏன்னா நீங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த ரெண்டு பேருடைய குழப்பங்கள் இருக்குல்ல, இதுல நடுவுல மாட்டி நீ யாரு தவிக்கிறாங்கன்னா தொண்டர்கள் நிர்வாகிகள் தான்.
ம்.
ஆஹ் ஒரு பக்கம் ஐயா ramadoss அவர்கள் என்ன பண்றாரு, போட்டா போட்டி போட்டுக்கின்னு அவரு இது பண்றாரு. ஒரு பக்கம் அன்புமணி அவர்கள் போட்டா போட்டி பண்றாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேரும் நடுவுல மாட்டிக்கின்னு யாரு தவிக்கிறாங்கன்னா தொண்டர்கள் தான், பாமகவினர் தான் உண்மையிலேயே வந்து பாவம். ஒரு சிலர்லாம் ஓப்பனாவே அனௌன்ஸ்மெண்ட் பண்றாங்க, நான் ramadoss ஐயாவோட ஆதரவாளர்கள், அன்புமணி மீட்டுக்கு நான் போக மாட்டேன். அதே போல அன்புமணி அவர்களுடைய ஆதரவாளர்கள் என்ன பண்றாங்க, நான் ramadoss ஐயா மீட்டிங்க்கு போக மாட்டேன். ஸோ ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி என்ன பண்றாங்க போய்க்கிறாங்க. ஆனா இருந்தாலும் இந்த ரெண்டு பேரும் இப்படியே இருக்க மாட்டாங்கப்பா, எப்படி இருந்தாலும் ஒண்ணு சேர்ந்துருவாங்க அப்படின்ற பட்சத்துல நம்ம ரெண்டு பேரும் பேலன்ஸ்டு பண்ணி போயிடணும்னு நினைக்கிறவங்க தான் இப்ப இதுல நடுவுல மாட்டின்னு தவிக்கிறாங்க. இப்படி இருக்கிற சூழ்நிலையில ஐயா அவர்கள் ஓப்பனாவே அன்புமணி அவர்கள் என்ன பண்றாரு, நீ தனி கட்சி தொடங்கிக்க, எனக்கு பிரச்சனையே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அன்புமணிக்கு ஃப்ரீடமே கொடுத்துட்டாரு. ஆனா ஃப்ரீடம் கொடுத்தாலும் இது ஏன் ஐயா அவர்கள் வந்து அன்புமணி வந்து தனி கட்சி ஆரம்பிக்க சொல்றாரு? அப்ப பின்னாடி இருந்து யாரும் இயக்குறாங்களா? அப்போ ஏன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி என்ன சொன்னாருன்னா ஐயா அவர்கள் அன்புமணியை நான் வந்து கட்சியில விட்டு நீக்க மாட்டேன், அந்த முட்டாள்தனமான வேலையெல்லாம் நான் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஆனா இன்னைக்கு தனியா கட்சி ஆரம்பிச்சுக்கோ, தனியா கட்சி ஆரம்பிச்சுக்கோ, தனியா கட்சி ஆரம்பிச்சுக்கோ மூன்று முறை சொல்றாரு. அப்படி இருக்கும் பொழுது அப்ப பின்னாடி இருந்து யாரும் யூஸ் பண்றாங்க பகட.
இப்போ அவங்க தனியா கட்சி ஆரம்பிச்சுட்டா அப்ப ramadoss ஐயாக்கு வந்து யார் கூட இருப்பாங்க?
ஆமா, தொண்டர்கள் இருக்கிறாங்க எனக்கு போதும் அப்படின்றாரு.
ம். ம்.
எனக்கு என் பையன்லாம் வேணாம், தொண்டர்கள் இருக்கிறாங்க அது எனக்கு போதும் அப்படின்ற மாதிரி தான் ஐயா ramadoss அவர்கள் என்ன பண்றாரு நினைக்கிறாரு.
ம்.
ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா இப்ப பாமக ரெண்டா உடஞ்சிருச்சு அப்படின்ற ஸ்டேஜ்ல தான் போயிருச்சு.
ம். ம்.
ஏன்னா இப்ப ஐயா வாயில இருந்து நீ தனி கட்சி ஆரம்பிச்சுக்க அப்படின்ற ரேஞ்சில வந்துட்டாருன்னா அப்ப பாமக எந்த நிலைமைக்கு போயின்னு இருக்கு அப்படின்னா, ஏன்னா நீங்க பாமக பயலாவடி நீங்க பாத்தீங்கன்னா தலைவருடைய பதவி காலாவதி ஆகிவிட்டது. ரெண்டு மே இருபத்தி எட்டாம் தேதியோட அந்த பதவி முடிஞ்சு போயிருச்சு.
ம்.
ஆட்டோமேட்டிக்கா அந்த பவர் யாருக்கு வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நிறுவனராகிய ஐயா ramadoss அவர்களுக்கு தான் வருது. ஏன்னா பாமகவுடைய கட்சி விதிகள் அப்படி எழுதப்பட்டிருக்கு.
ம்.
அது மாத்திரம் இல்லாம ஒரு பொதுக்குழு கூட்டணும்னா ஐயா ramadoss அவர்களுக்கு தான் பவர் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாமகவுடைய கட்சி விதிகள் வந்து என்ன பண்ணுது தெள்ள தெளிவா சொல்லுது.
ம்.
அப்படி இருக்கும் பொழுது இப்போ பொதுக்குழுவை கூட்டுறதுக்கும் ஐயா ramadoss அவர்களுக்கு தான் பவர் இருக்குது. தலைவரை யாரு அப்படின்றத சூஸ் பண்றதுக்கும் அவர் தான் பவர் இருக்கு. அப்படின்ற பொழுது இப்ப பாமக முழுக்க முழுக்க வந்து பாத்தீங்கன்னா ஐயா ramadoss அவர்கள் கைக்கு வர்றதுக்கு தான் வாய்ப்புகள் இருக்கு. ஆனா இருந்தாலும் கட்சியில வந்து ஒண்ணு மூணு பங்கு வந்து பாத்தீங்கன்னா ஐயா அன்புமணி அவர்களை பின்பற்றுவதா இருக்கிறாங்க, அன்புமணி அவர்களுக்கு சப்போர்ட் பண்றவங்களா தான் இருக்கிறாங்க. ஆனா இந்த கட்சி உடஞ்சிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் அன்புமணி அவர்கள் என்ன பண்றாரு, பேலன்ஸ்டு பண்ணி கூட்டின்னு போறாரு. ஆனா ஐயா ramadoss அவர்கள் என்ன பண்றாரு, இல்ல தலைவர் நான் தான், நிறுவனர் நான் தான், அன்புமணி செயல் தலைவரா இருந்தா கட்சிக்குள்ள இருக்கட்டும், இல்லையா தனியா கட்சி ஆரம்பிச்சு அவர் தலைவர் பதவியை சூஸ் பண்ணிட்டு போய்கிட்டோம், என் கூட இருக்க வேண்டாம் அப்படின்ற ஸ்டேஜ்ல அவர் வந்துட்டாரு. இதன் மத்தியில பாமகல நடக்கிற இந்த குழப்பங்களுக்கு எல்லாத்துக்குமே காரணம் திமுக தான் அப்படின்றத அழுத்தம் திருத்தமா அன்புமணி அவர்கள் சொல்றாரு. இந்த குழப்பத்துக்கு எல்லாத்துக்குமே திமுக தான் பின்னாடி இருந்து என்ன பண்ணுது, செயல்பட்டு இருக்கு.
சோ ஒரு கட்சியை உடைக்கிறது வந்து திமுக தான் அப்படின்றத அன்புமணி அவர்கள் சொல்றாரு. நம்ம வரலாற்றுகளை எடுத்து பார்ப்போம். இந்தியால வட மாநிலங்கள்ல இருந்து தென் மாநிலம் வரைக்கும் நீங்க வரலாற்று எடுத்து போறோம். ஒரு கட்சியை உடைச்சி அந்த கட்சியை குளர் பண்ணி அந்த கட்சியை சின்னாபின்னம் ஆக்கி ஆட்சியை பிடிக்கிறது யாருன்னு பாத்தீங்கன்னா பாஜக தான். நீங்க மத மகாராஷ்டிரால எடுத்துக்கோங்க, இன்னும் நிறைய கட்சிகள்லாம் இருக்கு.
ஆமா.
அதே போல டெல்லியில எடுத்துக்கோங்க, அதே போல இப்ப நம்ம தமிழ்நாட்டுல அதிமுகவை எடுத்துக்கோங்களேன்.
ம்.
அதிமுகன்ற கட்சி மாபெரும் கட்சி எப்படி சிக்கி சின்னாபின்னமா இருக்குது. சோ அங்கேயே வந்து குளிர்க தான் கேக்குறாங்க. சோ இப்படி இருக்கும்போது திமுகவை என்ன பண்றாரு, குற்றம் சாட்டுறாரு அன்புமணி. ஆனா ராமதாஸ் ஐயா அவர்கள் என்ன பண்றாரு, திமுகவுக்கு இதுக்கு எதுங்க சம்பந்தம், திமுக எப்படிங்க எங்க கட்சிக்குள்ள வந்து மூக்க நுழைச்சு கட்சிக்குள்ள பிளவுபடுத்த முடியும்? இந்த பிரச்சனைக்கு எல்லாமே பிளவு காரணமே அன்புமணி அவர்கள் தான். அன்புமணி மேல இருக்கிற தவறை மறைக்கிறதுக்காக திசை திருப்புற மாற்றம் தான் இதுவே கண்டி, மத்தபடி அவர் இது இல்லை. ஏன் இவரு தமிழ் தமிழ் சொல்லிட்டு ஒரு இது பண்றாருல, கீழடி விவகாரம் என்னாச்சு, அதுக்கு நீங்க வந்து அந்த அதிகாரியே தூக்கியிருக்காங்க, அமர்நாத் நாராயணசாமியை தூக்கியிருக்காங்க.
ஆமா. ஆமா.
அதுக்கு அன்புமணி அவர்கள் என்ன பதில் பதிலடி கொடுத்தாரு, பாஜகவுக்கு என்ன பதிலடி கொடுத்தாரு? ஏன்னா அன்புமணி அவர்களுக்கு பாஜக பின்னாடி இருந்து காய்களை நகர்த்த சொல்லுது, அதுக்கேற்ற மாதிரி அவர் நகர்த்தின்னு இருக்காரு. இப்படி இருக்கும் பொழுது பாமகல ஒட்டு மொத்தமா நீங்க திமுகவை கை காட்டிட்டு ஈஸியா தப்பிச்சு போயிடலாம் அப்படின்லாம் கனவு காணக்கூடாது. பாமகல நடக்கிற ஒவ்வொரு நகர்களுக்கும் பின்னாடி இருந்து பாஜக செயல்படுது அப்படின்றதுதான் பாமகவினோட குற்றச்சாட்டு, அதுவாதான் இருக்குது.
ம்.
அப்படி இருக்கும்பொழுது திமுக அசால்ட்டா இவர் என்ன பண்றாரு, கை காமிச்சிருப்பாரு. ஆனா இதை வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஐயா ராமதாஸ் அவர்கள் என்ன பண்றாரு, முழுக்க முழுக்க என்ன பண்ணிருக்காரு, ஆஹ் அது மறுத்து இருக்கிறாரு. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படி.
சோ நீங்க சொன்ன மாதிரி இந்த கீழடி அகழாய்வோட அறிக்கையை வந்து ஒன்றிய அரசு இப்ப வரைக்கும் அதை ஏத்துக்கல. சோ அந்த மொழி பிரச்சனை அப்படின்றதுனால அந்த ஈகோ காட்டிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். சோ இதை வந்து முதலமைச்சருமே வந்து சொல்லியிருக்காரு. அதிமுக கூட இதை பத்தி எதுவுமே குரல் கொடுக்கல. ஏன்னா அதிமுக வந்து தமிழக மக்களுக்காக தானே எல்லாம் பண்ற அப்படின்லாம் வந்து சொல்லி எல்லா விஷயமும் அவங்க வந்து வேஷம் போடுறாங்க. அப்ப இதுக்கெல்லாம் ஏன் வந்து அவங்க வாய் திறக்காம இருக்காங்க, அவங்க கூட கூட்ட கூட்டணியில இருக்கிறதுனாலயா அப்படின்ற மாதிரி ரொம்ப கடுமையா சாடி இருக்காரு நம்மளோட முதலமைச்சர் மு க ஸ்டாலின். சோ அதோட விளக்கம் என்ன?
அதாவது நம்ம தாய்மொழியை எப்படியெல்லாம் நசுக்கலாம், நம்ம மொழிக்கு எப்படியெல்லாம் அங்கீகாரம் கொடுக்காம, அதாவது இவங்க அங்கீகாரம் கொடுத்துதான் நம்ம தாய்மொழி வந்து உயர்ந்தீங்கன்னா அப்படியெல்லாம் கிடையாது.
ம். ம்.
ஆனா இருந்தாலும் ஒரு அகழ்வாராய்ச்சி மூலியமா ஆஹ் தமிழருடைய பண்பாடு நாகரிகம் எந்த அளவுக்கு வந்து பழமை வாழ்ந்தது அப்படின்றத வந்து நம்ம என்ன பண்ணோம், பறைசாற்றணும். இது வந்து ஒவ்வொரு தமிழனுக்கும் உள்ள ஒரு உரிமையாகவும் இருக்குது, கடமையாகவும் இருக்குது.
ம்.
ஏன்னா இந்த கீழடி அகழ்வாராய்ச்சி மூலியமா தமிழருடைய பாரம்பரியம் நாகரிகம் எந்த அளவுக்கு வந்து இரும்பு காலம் அப்படின்றதெல்லாம் வந்து என்ன பண்ணிருக்கு, இந்த கீழடி என்ன பண்ணிருக்கு, உணர்த்தி இருக்கு. ஆனா இது எல்லாத்தையும் தமிழர்களுடைய பாரம்பரியத்தையே நாகரிகத்தை ஆஹ் தமிழ் எந்த அளவுக்கு வந்து தொன்மையான மொழி, தமிழுடைய பண்பாடு எந்த அளவுக்கு தொன்மையானது, இதை எல்லாத்தையுமே மூடி மறைக்கிற ஒரு விஷயமா தான் ஒன்றியத்தில் இருக்கிற பாஜக அரசு செயல்பட்டு இருக்கு. ஆனா பேச்சு மட்டும் பாத்தீங்கன்னா வாய்க்கிழிய பேசுவாங்க, தமிழ் தமிழர்கள் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வாய்க்கிழிய பேசுவாங்க. ஆனா நீங்க தமிழுக்காக, தமிழ் நாட்டுக்காக, தமிழர்களுக்காக எதனா பண்ணிருக்கீங்களான்னா அதுக்கு வெறும் கையை தான் என்ன பண்ணுவாங்க, கையை நீட்டுவாங்க.
எதுவுமே இல்ல.
சோ இது மாதிரி தான் பாஜக வந்து என்ன பண்றது சொல்லிட்டு இருக்கு. ஏன்னா இப்ப நீங்க அமர்நாத் நாராயணசாமி என்ன பண்ணிருக்கீங்க, நீக்கியிருக்கீங்க. அது தொழில் தொல்லியல் துறையோட அதிகாரி என்ன பண்ணிருக்கீங்க, நீக்கியிருக்கீங்க. ஆனா அவரை நீக்கிட்டா இது அப்படி நின்னுடுமா அப்படின்னா அப்படியெல்லாம் நிக்காது. இது வந்து தொன்று தொட்டு என்ன பண்ணும், வந்துட்டே இருக்கும். இன்னும் இது என்ன, நீங்க வந்து என்ன பண்றது, ஒரு சின்ன பொருள் மண்ணு போட்டு மூடிடலாம் அப்படின்லாம் இல்லை. இது வந்து பூதாகரமா ஆயிருச்சு. உ- உலக அளவில் இது பேசப்பட்ட ஆரம்பிச்சது. ஏன்னா அங்க இந்த கீழடியில இருந்து எடுத்த ஒவ்வொரு பொருளும் வந்து என்ன பண்ணணும், நம்மளா வந்து ஆராய்ச்சி பண்ணி நம்மளா வந்து பேர் வச்சு பறைசாற்றல. இது ஆதாரமா இருக்கணும், இது வந்து உலகமே அங்கீகரிக்கணும் அப்படின்னு தான் உலக வரையில இருக்கிற எல்லா ரிசர்ச்சுக்கும் அனுப்பி என்ன பண்ணிருக்காங்க, எல்லா தொழில் துறைக்கும் அனுப்பி என்ன பண்ணிருக்காங்க, ஆராய்ச்சி பண்ணிருக்காங்க. ஆராய்ச்சி பண்ணி வந்த ரிசல்ட்டை இன்னும் இவங்க வந்து என்ன பண்ணல, சமர்ப்பிக்கவே இல்லை. இந்த கீழடி அகழ்வாராய்ச்சி மூலியமா உலக அளவில் போயிட்டு நம்ம எல்லா டெஸ்ட்டும் எடுத்தாச்சு, எல்லா நீங்க என்னென்ன டெஸ்ட் எடுக்கணுமோ அந்த எல்லா டெஸ்ட்டும் எடுத்தாச்சு. ஆனா அங்க கொடுத்த ரிசல்ட்டை இன்னும் இவங்க ரிலீஸ் பண்ணாம இருக்கிறாங்க. கேட்டா எங்களுக்கு இன்னும் வந்து ரிசல்ட் வேணும், எங்களுக்கு இன்னும் வந்து விஷயம் வேணும், இது போதாது, எங்களுக்கு இன்னும் அதிகமா வேணும் அதிகமா வேணும்னு சொல்லிட்டு ஒன்றிய பாஜக அரசு போக்கு காமிச்சுட்டு இருக்கு. ஆனா அதிமுக இங்க என்ன பண்ணிக்கிறாங்க, மாத்தடிக்கிறாங்க. எங்க ஆட்சியில தான் கீழடி அகழ்வாராய்ச்சி, உங்க ஆட்சியில நடந்தது, அதுல எந்த வித மாற்று கருத்து இல்லை. நீங்க ஆண்டு நீங்க ஆட்சி செய்யும் போது எடுத்தா என்ன, இல்ல திமுக ஆட்சி எடுத்த செய்தா என்ன, திராவிட பண்பாடு, தமிழர்களுடைய நாகரிகம், இது வந்து பழமையானது தொன்மையானது அப்படின்றத பறைசாற்றுறதுக்கு பாஜக வந்து எந்த முயற்சி எடுக்க மாட்டேங்குது, முட்டுக்கட்டை போடுது, போக்கு காமிச்சுட்டு இருக்கு. அதுக்கு அதிமுக கூட்டணியிலிருந்து என்ன வாயை திறந்தீங்க அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குல்ல. இது வரைக்கும் அதிமுக பாஜகவை எதிர்த்து எங்க கீழடி அகழ்வாராய்ச்சியில கண்டெடுக்கப்பட்ட எல்லா தொல்லியல் துறை ரிசல்ட்டையும் நீங்க ஏன் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணல? மொழி சம்பந்தமா நம்ம நசுக்கப்படுகிறோம், நம்மளுடைய மொழியை வந்து அவங்க என்ன பண்ணல, பகிரங்கமா வந்து ஒத்துக்கிறதுக்கு வரமாட்டாங்க அப்படின்ற ஒரு விஷயத்துல பாஜக வாய மூடின்னு இருக்கு, போக்கு காமிச்சுட்டு இருக்கு, எவ்வளவு வேலைகளை செஞ்சுட்டு இருக்கு. ஆனா இங்க அதிமுக வாய் சவடலா பேசுறாங்களே கண்டி அதை எதிர்த்து இவங்க இன்னும் ஒரு குரல் கூட கொடுக்கல அப்படின்றதான் ஒவ்வொருடைய தமிழருடைய கூக்குரலாவே இருக்கு. ஆனா இவங்க என்ன பண்ணுவாங்க, தமிழ்நாட்டை நாங்க மாத்தி காமிச்சிருவோம், தமிழ்நாட்டை நாங்க இது பண்ணுவோம், பாஜக கூட கூட்டணி வச்சு தமிழ்நாட்டை சீரழிக்க தான் செய்வாங்களே கண்டி வளர்ச்சி பாதையில கொண்டு போவாங்கன்னா கொண்டு போக மாட்டாங்க. ஏன்னா தமிழருடைய பண்பாடையே இவங்க பறைசாற்றாம இருக்கிறாங்களே, தமிழருடைய நாகரிகத்தையே இவங்க பறைசாற்றாம இருக்காங்களே, இரும்பு காலத்தையும் இவங்க பறைசாற்றாம இருக்கிறாங்களே. ஏன் நாடாளுமன்றத்துல நீங்க நாடாளுமன்றத்துல கூட விட்டுருங்க, மோடி அவர்கள் எதனா ஒரு விஷயத்தை வந்து என்ன பண்றாரு, ட்விட்டர்ல போட்டு இது பண்றாரு. தமிழர்களுடைய பண்பாடு அப்படின்னு வந்து ஒவ்வொரு மேடையில வந்து என்ன பண்றாரு மோடி அவர்கள் பேசுறாரு. ஏன் உங்க ட்வீட்ல வந்து நீங்க கீழடி அகழ்வாராய்ச்சியை பத்தி நீங்க போடல, தமிழர்களுடைய பண்பாடு எடுத்து நீங்க எதுக்கு போடல, தமிழர் எவ்வளவு ப தொன்மையான மொழிக்கான ஆதாரங்கள்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கீழடி அகழ்வாராய்ச்சி குறித்து மோடி அவர்கள் எதனா ட்வீட் போட்டிருக்காரா?
ம்.
இது வேர்ல்டு வைடு வந்து என்ன பண்ணிச்சு, பேசப்பட்டுச்சு. ஆனா இருந்தாலும் மோடி அவர்கள் தமிழுக்கு இவ்வளவு சிறப்பு இருக்கா, தமிழ்நாட்டுக்கு இவ்வளவு சிறப்பு இருக்கா அப்படின்னு மூடி மறைக்கிறதுக்கு தான் பாக்குறாரு கண்டி. ஏங்க இப்போ ஒரு ஒரு ஆதாரமும் இல்லாத சரஸ்வதி நாகரிகத்தை பத்தி இவங்க பேசுறாங்க. சிந்து சமவெளி நாகரிகத்தை பத்தி, நான் தமிழர் நாகரிகத்தை பத்தி ஏன் பேச மாட்டாங்க? ஏன் பேசுறதுக்கு இவங்களுக்கு இது பண்ண மாட்டாங்கன்னா, இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நம்முடைய தமிழ் மொழியும் தமிழர் பண்பாடையும் மூடி மறைக்கிறதுக்கான வேலையை தான் பாஜக செஞ்சுட்டு இருக்காங்க. இதுக்கு உறுதுணையா இருக்கிறாங்க அதிமுக. அதிமுக பாஜக கூட இருக்கிற வரைக்கும் தமிழ்நாட்டுக்கும் தமிழுக்கும் தமிழர்களுக்கும் கேடு அப்படின்றத அதிமுக உணரணும். உண்மையிலேயே இவங்களுக்கு வந்து கீழடி அகழ்வாராய்ச்சி மேல இன்னைக்கு ஆர் பி உதயகுமார் போன்றவங்களா பேசுறாங்களே, எங்க ஆட்சியில தான் நடந்ததுன்னு சொல்லிட்டு ரொம்ப பெருமிதமா பேசிக்கிறாங்களே, அந்த பெருமிதத்தை நீங்க பேசுறதை விட பாஜகவுக்கு அறைகூவல் போடுங்க, பாஜகவுக்கு அறிக்கை விடுங்க, பாஜகவை எதிர்த்து கேள்வி கேளுங்க சார்.
ம்.
இப்போ திமுக கூட்டணியில ஆஹ் என்னதான் கூட்டணிக்குள்ள இருந்தாலும் தங்களுடைய உரிமைகள் அப்படின்னு வரும்போது திமுக கூட்டணியில இருக்கிற கட்சிகள் எல்லாருமே வந்து கேள்வி கேட்கறாங்கல்ல, திமுகவே கேள்வி கேட்ப கம்யூனிஸ்ட் அதே போல விடுதலை சிறுத்தைகள்லாம் திமுகவே கேள்வி கேட்கறாங்க. ஏன்னா அவங்க வந்து அவங்களுடைய உரிமைகளுக்காக கேட்கறாங்க. ஆனா இங்க பாஜக கூட்டணியில இருக்கிற அதிமுக ஒரு வார்த்தை கூட எதிர்த்து கேள்வி கேட்க முடியல. ஏன்னா இது வந்து உங்க கட்சிக்கான உரிமை இல்ல, தமிழர்களுக்கான உரிமை, தமிழ் மொழிக்கான உரிமைகளை நீங்க எதுக்கு கூ நீங்க வந்து கேள்வி கேட்க மாட்டீங்க பாஜகவை? அப்போ ஏதோ ஒரு பயத்துல இவங்க சிக்கிக்கு இருக்காங்க அப்படின்றது தான் வெட்ட வெளிச்சமா இருக்கு. அதிமுக பாஜகவோட கைப்பாவையாவும் இருக்கு, பாஜகவுக்கு அடிமையா அதிமுக தான் இருக்கு, எடப்பாடி பழனிசாமி இருக்கிறார் அப்படின்றதுல எந்தவித மாற்று கருத்து இல்லை.
சோ பாஜக வந்து எது செஞ்சாலும் அவங்களுடைய அரசியல் ஆதாயத்துக்காக தான் செய்வாங்க. அவங்களோட முக்கியமான ஒரு நோக்கமே தமிழ்நாட்டை வந்து கைப்பற்றணும் அப்படிங்கிறது தான். ஸோ பட் அதனால தொடக்கூட முடியாது அப்படின்றது அவங்களுக்கு கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இந்த இடத்தையும் வந்து வடநாடு மாதிரி ஃபுல்லா இங்க வந்து இந்திய திணிக்கணும் அப்படின்றதுதான் அவங்களோட ஒரு நோக்கமா இருக்கு. ஸோ அதுக்கான ஒரு வாய்ப்பு கொஞ்சம் கூட தமிழக அரசு கொடுக்கவே கொடுக்காது, தமிழ்நாட்டு மக்களும் வந்து இடம் கொடுக்க மாட்டாங்க அப்படின்றது தான் உண்மை. ஸோ அரசியல்ல வந்து நிறைய விஷயங்கள் நடந்துகிட்டே இருக்கு. நான் ஃபர்ஸ்ட் சொன்ன மாதிரி. ஸோ பாமகல ஒரு விதமா போய்கிட்டு இருக்கு, அதிமுகல ஒரு மாதிரி போயிட்டு இருக்கு, பாஜக அதிமுக சேரும்போது அங்க ஒரு மாதிரியான சூழ்நிலைகள் நிலவிக்கிட்டு இருக்கு. அப்படி இருக்கிறப்ப கொஞ்ச நாளா ஆள் இல்லாம வந்து சைலண்டா இருந்தாரு நம்ம சீமான். சோ இப்போ வந்து மறுபடியும் அவரை பத்தின ஒரு வீடியோ வந்து ஒரு நடிகை புதுசா வெளியிட்டு இருக்காங்களா, நீங்க பழைய வீடியோ தானே பாத்தீங்க, இப்ப புது வீடியோ பாருங்க அப்படின்னு சொல்லி. சோ என்ன வீடியோ அது, என்ன மாதிரி குற்றச்சாட்டுகள் இப்ப திரும்ப அவர் மேல வந்திருக்கு?
அதாவது சீமானுடைய லீலைகள் விஜயலட்சுமி அக்கா வந்து ரிலீஸ் பண்ணதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம்.
ம். ம். ஆமா.
எந்த அளவுக்கு சேட்டை பிடிச்ச மனுஷன் சார் இவரு அப்படின்றதெல்லாம் நம்ம என்ன பண்ணியிருக்கோம், ஆஹ் பார்த்துருக்கோம்.
ம். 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 பார்த்திருக்கோம். ம்.
அண்ணனுடைய லீலைகள், விஜயலட்சுமி அக்கா ஆஹ் அவங்க வீட்டு ரூம்ல என்னென்ன லீலைகள் பண்ணாரு அதெல்லாம் பார்த்துட்டு இருக்கோம்.
ம். ம்.
ஆனா இந்த விவகாரம் வந்து ரொம்ப பூதாகரமா ஆயிடுச்சு. இது இந்த விவகாரம் நீங்க எடுத்துட்டாலே திடீர்னு பெருசாகும், திடீர்னு புஸ்வானமும் ஆயிடும், திடீர்னு பெருசாகும், திடீர்னு புஸ்வானம். ஆனா ஒரு காலகட்டத்துல இந்த விவகாரம் ரொம்ப விஸ்வரூபம் எடுத்துச்சு. சீமானவர்கள் கைது அப்படின்ற ரேஞ்சில கூட என்ன பண்ணுச்சு, பேசப்பட்டது.
ஆமா. ம்.
ஸோ இதனால வந்து பாத்தீங்கன்னா உச்சநீதிமன்றத்துல சீமான் நாடுனாரு, என்ன வந்து இது மாதிரி பண்றாங்கன்னு. உடனே அங்க என்ன பண்ணாங்க, தடை பண்ணாங்க. ஏன் தடை பண்ணாங்கன்னா, அதாவது விசாரணைக்கு தான் தடை பண்ணாங்க, கேஸை தடை பண்ணாங்கன்னா தடை பண்ணல. ஏன் அப்படின்னா சீமான் தரப்புல இருந்து ஒரு வார்த்தை சொல்லப்பட்டது. என்ன அப்படின்னா, இது வந்து பாத்தீங்கன்னா எங்க குடும்ப பிரச்சனை, நாங்க வந்து என்ன பண்ணுவோம், பேசி தீர்த்துப்போம், விஜயலட்சுமிக்கு என்ன செட்டில்மெண்ட்டோ அதை நாங்க பண்ணி கொடுத்துறோம் அப்படின்னு வாக்குறுதி கொடுத்ததுனாலதான் அந்த கேஸை வந்து என்ன பண்ணாங்க, கொஞ்சம் தள்ளுபடி பண்ண, அதாவது அந்த தடையை வந்து என்ன பண்ணாங்க, உண்டாக்குனாங்க.
ம். ம். ம்.
கேஸ் தள்ளுபடி பண்ணாங்கன்னா தள்ளுபடி பண்ணல, இன்னமும் இந்த கேஸ் என்ன பண்ணு வழக்குல இருக்குது, நிலுவையில இருக்குது. அப்படி இருக்கும் பொழுது இவங்க வாக்குறுதி கொடுத்தாங்களே உச்சநீதிமன்றத்துல, விஜயலட்சுமி அக்காவுக்கு நாங்க செட்டில்மெண்ட் பேசிட்டு இருக்கோம், நாங்க பேசி முடிச்சுக்கிறோம், இது வந்து எங்களுக்குள்ள மேட்டர், நாங்க பேசி முடிச்சுக்கிறோம்.
ம்.
ஆனா விஜயலட்சுமி கிட்ட இவங்க பேசுனாங்கன்னா பேசவே இல்லை, சமரசத்துக்கும் பேசல, செட்டில்மெண்ட்டுக்கும் பேசல அப்படின்றதுதான் நிதர்சனமும் உண்மை இருக்கு. இப்படி இருக்கும் பொழுது அண்ணன் அவர்கள் கொஞ்ச நாள் வந்து தலை காட்டாம இருந்தார். திடீர்னு வந்து பாத்தீங்கன்னா இப்போ வந்து இந்த இவருடைய விவகாரம் விஸ்வரூபம் எடுக்குது. ஏன்னா அடுத்த மாதம் வந்து இந்த வழக்கு வந்து விசாரணைக்கு வருது. அப்படி வரும்பொழுது இங்க வந்து பாத்தீங்கன்னா விஜயலட்சுமி அவர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு வீடியோ ஒண்ணு நான் ரிலீஸ் பண்ண போறேன்.
ம்.
இந்த வீடியோ வந்து பாத்தீங்கன்னா டைரக்டா, அதாவது நான் நிறைய வீடியோ ரிலீஸ் பண்ணியிருக்கேன், சோசியல் மீடியால ரிலீஸ் பண்ணியிருக்கேன்.
ம்.
ஆனா ஒரு முக்கியமான ஒரு வீடியோ இருக்கு. இந்த வீடியோவை நீதிமன்றத்துல ஜட்ஜிக்கு முன்னாடி தான் நான் வந்து ரிலீஸ் பண்ணுவேன். அப்படி நான் ரிலீஸ் பண்ணனா அடுத்த செகண்ட் சீமான் எங்கேயுமே தப்பிக்க முடியாது, அவரை சுற்றி வளைச்சிருவாங்க, அவ்வளவுதான், தப்பிக்கிறதுக்கு சான்ஸே இல்லை. அப்பேற்பட்ட ஒரு வீடியோ வந்து விஜயலட்சுமி அக்கா கிட்ட இருக்கு. ஏன்னா இந்த கேஸ் வந்து வரும்போது சீமான் கொஞ்ச நஞ்ச பேச்சு பேசல. ஒரு பெண்ணை இப்படியெல்லாம் பேசக்கூடாதோ அப்படியெல்லாம் பேசினாரு.
ம். ஆமா, அவதூறா பேசணும்.
ஒரு பெண்ணை எவ்வளவுக்கு நீங்க அசிங்கப்படுத்தக்கூடாதோ அசிங்கப்படுத்தினீங்க, கேவலப்படுத்தக்கூடாதோ கேவலப்படுத்தினீங்க, இழிவுபடுத்தக்கூடாதோ இழிவுபடுத்தினீங்க. அவ்வளவும் தாங்கின்னு அந்த அக்கா வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பொறுமையா இருந்தாங்க. இவருக்குன்னா பாத்தீங்கன்னா ஆள் பலம், அதிகார பலம் எல்லாமே இருக்கு. பாஜக கிட்ட ஏன் அதிகார பலம் அப்படின்னா, உச்ச நீதிமன்றத்துல இவருக்காக வழக்கறிஞரா வந்து ஆஜரானாலும் பாஜகவுடைய வழக்கறிஞரா இருக்கிறார். சோ அப்படியெல்லாம் இருக்கும் பொழுது எல்லா பலமும் இருக்குது. ஏன்னா இவர் அந்த அர்த்தத்துலதான் வந்து என்ன பண்ணாருன்னா பாஜகவை வந்து என்ன பண்ணாரு, ரொம்ப சப்போர்ட் பண்ணாரு. சங்கி சகல சக தோழன் அப்படின்ற மாதிரி, பாப்பான் சகலத்தையும் ச சமமா பாப்பான் அப்படின்னு சொல்லிட்டு பெரியாரை இழிவுபடுத்திட்டு ரொம்ப வந்து என்ன பண்ணாரு, ஆர் எஸ் எஸ் வந்து என்ன பண்ணாரு, உயர்த்தி பிடிச்சாரு. இவருக்கு பின்னாடி பாஜக ஆர் எஸ் எஸ் இருக்குது அப்படின்றது வெட்ட வெளிச்சமா தெரிஞ்சது. இப்படி இருக்கும் பொழுது இவங்க விஜயலட்சுமி அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா தன்னந்தனியா இருந்து தன்னுடைய உரிமைகளுக்காக என்ன பண்ணாங்க, போராடினாங்க. அப்படி இருக்கும் பொழுது நீ ரொம்பலாம் ஆடாத சீமான், கூடிய விரைவில் நீ ஜெயிலுக்கு போறது உண்மை, அதுல எந்த வித மாற்றுக்கிறதுல நீ எதிர்பார்க்காத ஒரு வீடியோ வந்து இருக்குது. அந்த வீடியோவை நான் உச்ச நீதிமன்றத்துல நீதிபதி கிட்ட தான் நான் வந்து என்ன பண்ணுவேன், ரிலீஸ் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி ஒரு வீடியோ இப்போ பரபரப்பா போட்டிருக்காங்க. இப்போதான் இதான் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பரபரப்பா இருக்கு. இப்போ சீமான் அவர்களுக்கு ஒரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா பெரியார் அவதூறா பேசின வழக்கு, இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா டிஐஜி வருண்குமார் வழக்கு, இப்போ விஜயலட்சுமி அவர்கள் சுத்தி சுத்தி வந்து என்ன பண்ணுது, சீமானை தாக்குது.
ஆமா.
அவர் செஞ்ச பாவம் சொல்லுவாங்கல்ல, சுத்தி சுத்தி என்ன பண்ணுது, தாக்கிட்டு இருக்கு.
ம். ம். ஆமா, அடிக்கும். ம்.
ஸோ இப்போ சீமான் என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு விழிப்பிதுங்கி நிற்கிறார். ஏன்னா என்ன வீடியோ ரிலீஸ் பண்ண போறாங்க அப்படின்றது அவங்களுக்கு டவுட்டா இருந்திருக்கு.
ஆமா.
ஏதோ ஒரு வீடியோ வகையா மாட்டின்னு இருக்கு, ஏகப்பட்ட வீடியோ இருக்குது போல இருக்கு.
ம்.
இந்த வீடியோ போட்டு காமிச்சனா அடுத்த செகண்ட் சீமான் தப்பிக்கவே முடியாது அப்படின்ற ரேஞ்சில தான் விஜயலட்சுமி அக்கா பேசியிருக்காங்க.
ம்.
ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன மாதிரி ஒரு வீடியோ. இப்போ சீமானவருடைய மனநிலைமைனா என்ன வீடியோ ரிலீஸ் பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு திங்கிங் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அதனால வந்து சீமான் அவர்கள் கொஞ்சம் நாவடக்கத்தோடு பேசி இருந்திருக்கலாம். ஏன்னா இது வந்து இவங்க குடும்ப பிரச்சனை. ஏன்னா குடும்ப பிரச்சனை போது இவங்க பேசி தீர்த்திருந்தா பிரச்சனை இருந்திருக்காது. அதை போட்டு நீ வழக்க போடு நான் பாத்துக்கிறேன், அது என்ன இது என்ன, இவர் தான் வாய்ஸ் அவடலா பேசுவார்ல, வாய்ஸ் அவடலா பேசி இவரே மாட்டிக்கினாரு அப்படின்றதுதான் ஒரு நிதர்சனம் உண்மையா இருக்கு.
ஆமா,
பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்குது, என்ன வீடியோ அப்படின்றதையும் நம்ம பொறுத்திருந்து பார்க்க வேண்டியதா இருக்கு.
கண்டிப்பா நீங்க சொன்ன மாதிரி சீமான் மேல பல வழக்குகள் இருக்கு. ஸோ ஒவ்வொரு ஊர்லயும் ஒவ்வொரு விதமான வழக்குகள் வந்து இருக்கு. ஸோ எந்த கோர்ட்ல எந்த வழக்கு இருக்குன்றது கன்ஃபியூஷன் ஆகும் அப்படின்ற அளவுக்கு நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோல வந்து பேசியிருக்கோம். ஸோ அதே மாதிரி இப்ப நீங்க சொன்ன மாதிரி அந்த ஒரு வீடியோ ரிலீஸ்க்கு அப்புறம் அவரோட நிலைமை என்னவா இருக்கும் அப்படின்றத நம்ம வந்து பார்க்கலாம். இருந்தாலும் இவங்க இந்த மாதிரி சொல்லி சொல்லி அதுவே வந்து பல பேருக்கு இவங்க எப்பவுமே இப்படிதான் அப்படின்ற மாதிரியும் ஒரு சைடு வந்து பேசுறாங்க. எல்லா விஷயமும் நடந்துகிட்டு இருக்கு. ஸோ பார்க்கலாம் அரசியல் களத்துல என்னென்ன அடுத்து நடக்க போகுது அப்படின்றது. கட்சிகளுக்குள்ளவே வந்து இந்த மாதிரி நிறைய வந்து மோதல் வந்து நிறைய இருந்துகிட்டு இருக்கு. ஒருத்தர் ஒருத்தர் எந்த அளவுக்கு டேமேஜ் பண்ண முடியுமோ அவ்வளவு அளவுக்கு டேமேஜ் பண்ணி அவங்களெல்லாம் வந்து தட்டியே வைக்கணும் அப்படின்ற மாதிரியான விஷயங்களுமே வந்து அரசியல்ல நடக்குது. ஸோ தேர்தலை நோக்கி தான் ஒவ்வொன்றுமே இப்ப நடந்துகிட்டு இருக்கு. இவங்கெல்லாம் தேர்தல்ல எப்படி நிக்க போறாங்க, எப்படி மக்களோட மன எப்படி மக்களோட ஓட்டை வந்து வாங்க போறாங்க அப்படின்றத நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ இன்னைக்கு நம்ம அரசியல் நிகழ்வோட இறுதி பகுதிக்கு வந்துட்டோம்.
நாளைக்கு அரசியல் நடக்கிற சுட சுட நிகழ்வு நம்ம அரசியல் நிகழ்ச்சியில அலசி ஆராய்வோம்.
அதுக்கு முன்னாடி நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான். இந்த நிகழ்ச்சியை பத்தின உங்களோட கருத்து என்னங்கிறது மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.